தெற்கு பார்த்த மாதிரி ஃப்ளாட்ஸு இப்போ வந்திருக்கு. அறுபதுக்கு முப்பது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு, இந்த சைட்டில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குது. ஸோ புக்கிங் அமௌண்ட்டு ஐம்பதாயிரம் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கொயர் ஃபீட்டு ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுபா தான், சரிங்களா? புக்கிங் அமௌண்ட்டு ஐம்பதாயிரம், புக் பண்ணிங்கன்னா போதும். DTCP அண்ட் RERA approve பட்ட வீட்டு மனை நூற்றி ஐம்பத்தி நாலு ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, சரிங்களா? வந்து சீலநாயக்கன்பட்டியிலேருந்து தாதகாப்பட்டி, அடுத்தது பழைய பஸ் ஸ்டாண்டு, ஜஸ்ட் என்ஹெச் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு டச்சே வந்து உங்களுக்கு ஒரு அறுநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம் எல்லாமே. எழுபத்தி நாலாம் நம்பர் பஸ்ஸு இதில் தான் போயிட்டுருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல சைட்டு, சீலநாயக்கன்பட்டிக்கு பக்கத்தில் உங்களுக்கு நியர்பையாக ஸ்கூலு, காலேஜஸ் எல்லா ஸ்பெசிலிட்டிஸுமே பக்கத்தில் இருக்குது. பழைய பஸ் ஸ்டாண்டு ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த ஏரியா உங்களுக்கு நல்லாவே பழக்கமான ஒரு ஏரியா தான். தாசநாயக்கன்பட்டி, நாழிக்கல்பட்டி, ஸோ இந்த சரௌண்டிங்கில் தான் இருக்குது. ஆல்ரெடி போட்ட ஃப்ளாட்ஸில் கொஞ்சம் புக்கிங் ஆகி முடிஞ்சிருச்சு. பட்டி அருகில் நீங்கள் யாராச்சும் உங்களுக்கு தேடிட்டு இருக்கீங்க, வீட்டு மனையோ சரி வீடும் தேடிட்டு இருக்கீங்கன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஆன்லைன் கஸ்டமர்ஸ்லாம் விசிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கீழே போன நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ தெற்கு பார்த்த மாதிரியும் கிழக்கு சைட்டு பார்த்த மாதிரியும் ரெண்டு சைட்டு இருக்குது, அவைலபிலிட்டியில் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு ஃப்ளாட்டுக்கு லோன் பண்ணி கொடுக்குறோம். ஃப்ளாட்டுக்கு எயிட்டி பர்சன்ட் பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறோம். வீட்டுக்கு நைன்ட்டி பர்சன்ட் பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறோம். ஆல்ரெடி வீடு போட்டிருக்கோம், ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நம்ம வீடியோஸில். ஸோ அது கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போய் முடிஞ்சிட்டு இருக்கு. Booking options I mean maybe முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ கஸ்டமர்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி எது பிளான் பண்ணுறதாலும் குயிக்காக பிளான் பண்ணுங்க, சரிங்களா? அடுத்து பார்க்கணும் அப்படின்னா சைட்டு பார்க்கணுன்னா டேரெக்டாக கால் பண்ணுங்கள். எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள். Nine six five nine five nine zero eight zero eight இதே என்னோட நம்பரு. எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள். நான் சைட் விசிட் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்கேன். ஆல்ரெடி போயிட்டு இருக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? நேரில் மீட் பண்ணுவோம். Thank you.